வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி நடைபெற்று வருவதால் மத்திய அரசு சார்பில் தமிழ்நாட்டில் ஒரு திட்டம் கொண்டு வரப்போவதாக முடிவெடுத்தால் அது குறித்து தமிழக அரசுக்கு தான் முதலில் தெரிவிப்பார்கள். இப்படி ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வர முடிவெடுத்திருக்கிறோம், இதை எங்கு எந்த பகுதியில் கொண்டு வரலாம் என்று நீங்கள் கூறுங்கள் என்று ஆலோசனை கேட்பார்கள். அப்படிதான் டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் தமிழக அரசிடத்தில் மத்திய பாஜக அரசு ஆலோசனை கேட்டார்கள். அதையடுத்து தமிழக அதிகாரிகள் மூலம் மு க ஸ்டாலின் தேர்வு செய்து கொடுத்த பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் வரப்போவதாக ஏலம் விட தயாரானார்கள். ஆனால் இந்த தகவல் வெளியானதை அடுத்து மதுரை அட்டாப்பட்டியில் உள்ள மக்கள் கொதித்தெழுந்தார்கள். இந்த திட்டத்தால் எங்களது விவசாய நிலம் பறிபோய்விடும் என்று அதற்கெதிராக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்தார் மு க ஸ்டாலின். அதோடு மக்கள் எதிர்ப்பு அதிகரித்து விட்டதால் இந்த விஷயத்தை மத்திய அரசு பக்கம் திருப்பிவிட்டு நாம் எஸ்கேப் ஆகிவிட வேண்டும் என்று, இதற்கும் தமிழக அரசுக்கும் சம்பந்தமே இல்லை, முழுக்க முழுக்க மத்திய பாஜக அரசு தான் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு எதிராக தமிழக சட்டசபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார் மு க ஸ்டாலின். இந்த நிலையில் மதுரை சென்று மக்களை சந்தித்த தமிழக பாஜக தலைவர் annamalai ஆலோசனை நடத்தினார். அப்போது அவர்கள் தங்களது வாழ்வாதார பிரச்சனைகளை அவரிடத்தில் கூறியதை அடுத்து மத்திய அமைச்சரிடம் அதை தெரிவித்து மதுரை மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விடப்பட இருந்த திட்டத்தை கைவிட வைத்தார். அதோடு விவசாயிகளை டெல்லிக்கு அழைத்து சென்று மத்திய அமைச்சரை சந்திக்க வைத்தார் annamalai. ஆனால் தற்போது பார்த்தால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக தமிழக சட்டசபையில் நான் தீர்மானம் நிறைவேற்றியதால் தான் மத்திய பாஜக அரசு பணிந்துவிட்டது, அந்த அளவுக்கு தமிழக அரசின் மீது மத்திய அரசுக்கு பயம் இருக்கிறது என்று பில்டப் செய்திகளை வெளியிட்டு வருகிறார். அதோடு திமுக அமைச்சர் மூர்த்தி மூலமாக நாளை அரிட்டாப்பட்டியில் மு க ஸ்டாலினுக்கு ஒரு பாராட்டு விழா நடக்கப் போகிறது. டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை சட்டசபையில் தீர்மானம் போட்டு ரத்து செய்ய வைத்து விட்டதாக இந்த பாராட்டு விழாவை திமுகவினரே விவசாயிகள் சார்பில் நடத்தப் போகிறார்கள். குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் annamalai அரிட்டாப்பட்டி விவசாயிகளை நேரில் சந்தித்துதான் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிப்படி இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய வைத்து விட்டதால் அவருக்கு அங்குள்ள விவசாயிகள் மத்தியில் நற்பெயர் ஏற்பட தொடங்கிவிட்டது. இதன் காரணமாகவே அதிர்ச்சியடைந்த மு க ஸ்டாலின் இந்த டங்ஸ்டன் திட்டம் ரத்தாவதற்கு நான் தான் காரணம், இதற்கும் அண்ணாமலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எனக்கு பயந்து என்னுடைய எதிர்ப்புக்கு பயந்துதான் மத்திய அரசு பின்வாங்கி விட்டது என்று நாளைய தினம் அரிட்டாப்பட்டி சென்று இந்த பாராட்டு விழாவில் பேசப்போகிறார் ஸ்டாலின். இப்படி திமுகவினர் மு க ஸ்டாலின் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றியதால் மத்திய பாஜக அரசு பின்வாங்கிவிட்டது என்று தங்களது ஐடி விங்கில் செய்தி வெளியிட்டு வருவதற்கு பாஜக ஐடி விங் ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது.
அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு காரணமே எங்களது பாஜக தலைவர் annamalaiதான். மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து மத்திய அரசிடத்தில் அதை பக்குவமாக எடுத்து சொல்லி அந்த திட்டத்தை ரத்து செய்ய வைத்தார். ஆனால் நீங்கள் கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பே மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கலாம் என்று மத்திய அரசுக்கு அறிக்கை அனுப்பினீர்கள். ஆனால் விவசாய மக்கள் மத்தியில் எதிர்ப்பு அதிகரித்ததால் அதிலிருந்து தாங்கள் பின்வாங்குவது போலவும் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போலவும் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுகிறீர்கள். இப்படியெல்லாம் அரசியலில் பித்தலாட்டம் செய்யக்கூடாது. அதோடு இப்போதைய மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். மாநில அரசின் அனுமதி இல்லாமல் மத்திய அரசு எந்த ஒரு திட்டத்தையும் மாநிலத்திற்கு கொண்டு வர மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு விவரமாகிவிட்டார்கள். அதனால் உங்களுடைய இந்த பித்தலாட்ட அரசியல் மக்களிடத்தில் எடுபடாது. அது மட்டுமின்றி சட்டசபையில் நான் தீர்மானம் போட்டதால் மத்திய அரசு பயந்து விட்டது, அதனால்தான் ரத்து செய்து விட்டார்கள் என்று கூறுகிறீர்கள். அப்படியென்றால் இதுவரை நீங்கள் தமிழக சட்டசபையில் நீட் தேர்வு ரத்து, ஆளுநரை திரும்ப பெற வேண்டும், முதலமைச்சர் பல்கலைக்கழகங்களில் வேந்தராக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட எத்தனையோ தீர்மானங்களை கொண்டு வந்தீர்கள். உங்களது அந்த தீர்மானங்களுக்கு பணிந்து மத்திய அரசு அவற்றை நிறைவேற்றி விட்டார்களா என்ன? தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ரத்தாகிவிட்டதா? இல்லை ஆளுநர் ரவியை திரும்ப பெற்றுவிட்டார்களா? நீங்கள் தான் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் ஆகிவிட்டீர்களா என்று பாஜக மு க ஸ்டாலினை நோக்கி பகீர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மத்திய அரசுக்கு எதிராக இது போன்ற எத்தனையோ தீர்மானங்களை நிறைவேற்றிவிட்டீர்கள். இதில் ஒரு தீர்மானத்தையாவது நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளீர்களா? இந்த டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் கூட தமிழக பாஜக தலைவர் annamalai விவசாயிகளுக்காக டெல்லி சென்று பேச்சுவார்த்தை நடத்தியதால் தான் இது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இல்லையென்றால் மதுரை அரிட்டாப்பட்டியில் கண்டிப்பாக டங்ஸ்டன் சுரங்கம் வந்திருக்கும் என்று கூறியிருக்கும் தமிழக பாஜக தமிழகத்துக்கு இன்னொரு விமான நிலையம் வேண்டும் என்று மத்திய அரசிடம் கேட்டீர்கள். அதற்கு ஒப்புதல் கொடுத்து அதற்கான நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என்று கூறினார்கள். அதையடுத்து புதிய விமான நிலையத்திற்கான நிலங்களை கைப்பற்றி வருகிறீர்கள். இப்போது பரந்தூரில் விவசாயிகள் எதிர்ப்பு அதிகரித்திருக்கிறது. அப்படியென்றால் இதற்கு எதிராக நீங்கள் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுவீர்களா? அப்படி நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றினாலும் திட்டமிட்டபடி பரந்தூரில் புதிய விமான நிலையம் உருவாகும். வேண்டுமானால் பரந்தூரில் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டி சட்டசபையில் இதற்கெதிராக தீர்மானம் நிறைவேற்றி காட்டுங்கள். மத்திய பாஜக அரசு பயந்து பின் வாங்குகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று தமிழக பாஜக மு க ஸ்டாலினுக்கு நெத்தியடியாக ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. அடுத்த செய்தி, நவாஸ்கனியை செருப்பால் அடித்த பாஜக. thirupparankuntram மலையடிவாரத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு thirupparankuntram மலையில் உள்ள முஸ்லிம் தர்காவில் இஸ்லாமியர்கள் அசைவ உணவு சாப்பிட்ட விவகாரம் இந்துக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை முஸ்லிம் எம்பியான நவாஸ்கனி தூண்டிவிட்டு வருவதால் அவருக்கு எதிராக பாஜகவினர் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பாஜகவின் சிறுபான்மை பிரிவை சேர்ந்த ibrahim இன்று மதுரையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதையடுத்து thirupparankuntram மலையில் உள்ள பள்ளிவாசலில் வழிபாடு செய்ய போவதாக கூறி புறப்பட்டு சென்றார். ஆனால் காவல்துறையினர் அவரை மலையில் ஏற விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். அதையடுத்து பாஜகவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் ராமநாதபுரம் எம்பியான நவாஸ்கனியின் போட்டோ மீது தங்களது செருப்பால் அடித்து பாஜகவினர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ibrahim உள்ளிட்ட சில பாஜகவினரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அதையடுத்து அவர்களோடு சென்ற பாஜகவினர் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள். அதோடு thirupparankuntram முருகன் மலையில் அசைவ உணவு உட்கொண்டு அது குறித்த புகைப்படங்களை ஒரு எம்பியான நவாஸ்கனியே வெளியிட்டுள்ளார். இது சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரான செயல். அதோடு இஸ்லாமியர்களை மலை மீது சென்று அசைவ உணவை சாப்பிடுங்கள் என்று அனுப்பி வைத்ததே இவர்தான். இப்படி மத கலவரத்தை உருவாக்க காரணமாகியுள்ள இந்த எம்பி இந்து மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் அவர் thirupparankuntram மலைப்பகுதியில் தலைகாட்டவே முடியாது என்று அங்கு கூடிய பாஜகவினர் ஆவேசமாக முழக்கமிட்டுள்ளனர். இது thirupparankuntram பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நண்பர்களே, thirupparankuntram மலையில் ஏறச் சென்ற பாஜகவினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்திய நிலையில் navaskani எம்பியின் போட்டோவை அவர்கள் செருப்பால் அடித்ததால் ஏற்பட்ட பரபரப்பு மற்றும் டங்ஸ்டன் சுரங்க ஏல விவகாரத்தில் மதுரை மக்களிடையே எதிர்ப்பு எழுந்ததால் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த திட்டத்தை ரத்து செய்ய வைத்தார் தமிழக பாஜக தலைவர் annamalai. ஆனால் தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியதால் தான் மத்திய பாஜக அரசு பணிந்து விட்டது. அதனால்தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்து ஏலவிட தயாரானவர்கள் கடைசி நேரத்தில் பின்வாங்கி விட்டார்கள் என்று சொல்லி மதுரையில் விவசாயிகள் முன்னிலையில் மு க ஸ்டாலினுக்கு திமுக அமைச்சர் மூர்த்தி நாளை பாராட்டு விழா நடத்தப் போவதாக அறிவித்திருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.